ஆண்டு கணக்கில் வேலை வழங்காமல் இழுத்தடிப்பதாக சிறப்பாசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சியின் போது அரசு பள்ளிகளில் தையல், ஓவியம், உடற்கல்வி, இசை என நான்கு பிரிவுகளில் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து சிறப்பு ஆசிரியர்களை நியமனம் செய்ய போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்ட நிலையில் நூற்று ஐம்பது பேர் விடுபட்டுள்ளனர். இரண்டு கட்டங்களாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட தேர்வு பட்டியலில் இடம்பெற்ற போது இவர்களுக்கு வேலை வழங்காமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் இழுத்தடிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடற்கல்வி ஆசிரியை. ஆனா இந்த துறையில இருக்கிறதுனால எங்களால வேற வேலைக்கு போக முடியல. இன்னைக்கு வந்துரும், நாளைக்கு வந்துரும், அடுத்த தடவை வந்து எங்களுக்கு போஸ்டிங் வந்துரும், ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடக்கும்னு நினைக்கிறோம். ஆனா இதுவரையிலுமே காத்துட்டு இருக்கிற மொழி எங்களுக்கான விடையை அவங்க கொடுத்த பாடே கிடையாது. இங்க வந்தா மேல அனுப்ப மாட்டேங்கிறாங்க, மேல போனா அதிகாரிகள் எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை நாளைக்கு நாங்க இப்படியே காத்துக்கிட்டு இருக்கிறது? இந்த காத்திருப்பு போராட்டம் நடந்ததா வேணாமா, அந்த நடத்துறதுக்கு உண்டான பலன் எங்களுக்கு கிடைக்குமான்னு கூட தெரியல.
கடந்த ஐந்தாண்டுகளாக இந்த பணி வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறுதிப்பட்டியல் தயாரித்தார்கள். அந்த இறுதிப்பட்டியலிலும் எங்களுடைய பெயர் வந்துள்ளது. ஆக ஆனாலும் நாங்கள் தேர்வுத்துறை இங்கு வந்து அணுகும்போது அடுத்த மாதம் வரும், அதுக்கு அடுத்த மாதம் வரும், இன்னும் பதினைந்து நாள் வரும், இதே மாதிரி காலதாமதம் செய்கிறார்கள். காலதாமதம் செய்யாமல் எங்களுக்கு இந்த பணி வாய்ப்பை சீக்கிரமாக வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.